நம்ம தமிழ்நாட்டுல வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால ரொம்ப சூடா இருக்கும்ல, பொல்யூஷன் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எந்த மாதிரி ஃபேப்ரிக் போட்டா நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், இரிட்டேஷன் இல்லாம எது இருக்கும் தெரியுமா? காட்டன் தான். ஸோ இந்த வீடியோல நம்ம காட்டன் சாரீஸ் பத்தி பேச போறோம். எவ்வளோ டைப்ஸ் இருக்கு, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு, அதுல எது டாப்ல இருக்கு நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் நம்புறேன். சரி, இங்க பாருங்க, ரொம்ப வெயில் ரொம்ப சூடா இருக்குல்ல, இந்த சுச்சுவேஷன்ல எந்த மாதிரி ஃபேப்ரிக் போடணும்? ரொம்ப ஹெவியா போட்டா ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும், அங்க ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம ரொம்ப லைட் வெயிட்டா ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக் தான் இந்த டைம்ல போடணும். பொல்யூஷனுக்கு கூட அந்த மாதிரி போட்டா உங்களுக்கே ரொம்ப கம்ஃபர்டபுளா ஹாப்பியா இருப்பீங்க. நான் சொல்றேன்ல, அதுல டாப்ல கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன் தான் வரும். சந்தேரி காட்டன் வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்ல தான் அதோட எப்போ இது வந்து ஸ்டார்ட் ஆனதே மத்திய பிரதேஷ்ல தான். இங்க பாருங்க எவ்வளவு லைட் வெயிட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கும். அண்ட் இதுல பாருங்க அனிமல் பிரிண்ட் கூட இருக்கு, எம்ப்ராய்டரி ஒர்க், த்ரெட் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு சிம்பிளா வேணும்னா சிம்பிளா இருக்கும், அண்ட் கிராண்டா வேணும்னா கூட அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நான் காட்டுறேன். இது பாருங்க எவ்வளவு லட்கன் இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. இந்த டெசல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் போடுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். யாராச்சும் டீச்சிங் ஃபீல்ட்ல இருந்தா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. இது வந்து எப்பவுமே பாருங்க, சந்தேரி காட்டன் எதுக்கு இவ்வளவு ஃபேமஸ்னா, இது வந்து பாருங்க எவ்வளவு லைட் வெயிட்டா இருக்கும். இதுல வந்து எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் தான் இருக்கு பாருங்க, பேரலல் லைன்ஸ் இருக்கு. அண்ட் இது வந்து பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கும். இதெல்லாமே வந்து நீங்க காலேஜுக்கு போடலாம், இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு போடலாம். எல்லாம் வந்து இது வந்து லைட் கலர்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுதான் உங்களுக்கு அழகா இருக்கும். ஏன்னா இது வந்து சம்மருக்கு தான் பெஸ்ட்டுங்க. உங்களுக்கே தெரியும்ல, டார்க் கலர்ஸ் விட லைட் கலர்ஸ் தான் ரொம்ப வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படின்னா நமக்கு ஸ்கின்க்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதுல வந்து நிறைய ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து சிம்பிள் பேட்டர்ன்ஸ் இருக்கு, கொஞ்சம் ஹெவி பேட்டர்ன்ஸ் கூட இருக்கு பாருங்க. அண்ட் காட்டன் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிரோஸ்கி டைமண்ட்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹெவியா யாருக்கு வேணும், ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸ் போடணும்னா இந்த மாதிரி கூட போடலாம். சம்மருக்கு வந்து இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன் அங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல நீங்க ஏதாச்சும் பிளவுஸ் பிளவுஸ் கூட போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இதுல கூட பிளவுஸ் இன்க்ளூட் ஆயிட்டே இருக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இங்க அஜ்மீரா ஃபேஷன், நம்ம அஜ்மீரா ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் hundred and five rupees, one nought five ருபீஸ்ல இருந்தே காட்டன் சாரீ ஸ்டார்ட் ஆக போதுங்க. உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீஸ் வேணும்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். ஆனா நீங்க வந்து கொஞ்சம் பல்காக தான் ஆர்டர் பிளேஸ் பண்ணணுங்க. ஒரு ஒரு பீஸ்லாம் வாங்க முடியாது. மினிமம் பர்ச்சேஸ் வந்து twenty five thousand to thirty thousand நீங்கள் வாங்கணும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் சம்மரில் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சந்தேரி காட்டன் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு சேல் பண்ணலாங்க. ரொம்ப பணம் வரும், ரொம்ப ப்ராஃபிட் வரும், டபுள் மார்ஜினில் ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் எல்லா கலெக்ஷன்ஸும் எடுத்துட்டு சிம்பிளாக குட்டியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல நீங்க பெரிய ஒரு பிஸ்னஸ் வச்சுக்கலாம். இன்னொரு ஃபோர் மெம்பர்ஸ் ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு நீங்களே ஒரு பிஸ்னஸ் ஐடியா சொல்வீங்க. நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு எம்ப்ராய்டரி. இங்க வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஒரே ஒரு வீடியோல எல்லாமே நான் உங்களுக்கு காட்ட முடியாது. சாரி கலெக்ஷன் எல்லாமே, கேட்லாக்ஸ் எல்லாமே இருக்கு. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்லுவேன். இந்த மாதிரி நீங்க பிஸ்னஸ் பண்ணணும், துணி பிஸ்னஸ்னா இது அஜ்மீரா ஃபேஷன் தான் பெஸ்ட்டுங்க. இந்தியால உங்களுக்கே தெரியும், எல்லா ஸ்டேட்ல இருந்து வந்து இங்க இருந்து தான் எடுத்துட்டு போவாங்க. ஸோ ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. வீட்டில் உட்காந்தையே பேசலாம். வீடியோ கால் பண்ணா பிடிஎஃப் அனுப்புவோம். பிடிஎஃப் பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது பல்கா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாங்க. இல்லைன்னா நேராக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்க வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் கூட இருக்கு. நீங்க வீட்டில் உட்காந்து வீடியோ கால் பண்ணால் பிடிஎஃப் அனுப்புவோம். அது பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீங்கள் வாங்கலாங்க. இல்லைன்னா நேராக வந்து கூட டச் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கலாம். பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் கூட இருக்கு. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.